இன்றைக்கி தமிழ்நாடே வந்து ஒரு பெரிய சோகத்தில் இருக்குது. உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்மளுடைய புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் 3 துறையில் ஜாம்பவான் இன்றைக்கி நம்மளெல்லாம் விட்டு போயிட்டார். பெரிய வருத்தம், மிகப்பெரிய வருத்தம். தமிழ்நாடு மக்கள் இழந்துட்டீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். கடவுளை இழந்துட்டீங்கயா, கடவுளை இழந்துட்டீங்க. யார் செய்வா? நம்ம வீட்டில் இன்னைக்கு செய்யறதுக்கு யோசிக்கிறான். கூட பிறந்த அண்ணன், தம்பி, தங்கச்சி, சித்தப்பா எவன் யோசிக்கிறான்? யாருன்னு கேட்குறான். ஒரு சொத்து பிரச்சனை வந்தால், ஒரு பிரச்சனை வந்தால் விட்டுட்டு ஓடுறான். நிப்பாரியா கலைஞனுக்கு ஒன்றுனா நிற்பார். தமிழ்நாட்டு மக்களுக்காக நின்னாரு. நம்மளாம் என்ன பண்ணோம்? போச்சே, இனிமேல் வருவாரா? இந்த மாதிரி ஒரு கலைஞன் கிடைப்பாரா? இந்த மாதிரி ஒரு அரசியல் தலைவர் நமக்கு கிடைப்பாரா? நாட்டையே இன்னைக்கு திரும்பி பார்க்க வச்சிருக்காரு. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு செயல்லையும் யோசிச்சு இது மாதிரி ஒரு ஆள் வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு பிரதமர் சொல்றாரு ஜாம்பவான் அப்படின்னு. இன்னைக்கு தமிழ் திரையுலகமாக இருக்கட்டும், என்ன சாதனை, அவரோட பேர் என்ன? ஒவ்வொரு கலைஞனும் சொல்லுவான், அடிப்பட்ட தொண்டன் சொல்லுவான், ஒரு சினிமா துறையில் இருக்க சொல்லுவான், அவர் மாதிரி சாப்பாடு போட ஆள் இல்லைம்பா. தெரியுமா? ஒவ்வொருத்தருக்கு நான் என்ன சாப்பிட்றேனோ அதுதான் இன்னைக்கு நடிக்கிறவங்க சாப்பிடணும்னு சொல்லி அவர் கையால் சாப்பிடுவார், சாப்பாடு வைப்பார். அப்படிப்பட்ட ஒரு பேர் வாங்கின ஒரு மனிதர் அரசியலுக்கு வந்தார். மக்களுக்கு என்ன சொன்னார்? இன்னைக்கு அவர் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் இன்னைக்கு நீ யூடியூப்ல போடுறீங்களே, பேசுறீங்க, தலைவராக இருந்தார், இன்னைக்கு அடுத்து வந்திருந்தா இன்னைக்கு நம்ம எல்லாருமே நல்லா இருந்திருப்போமே. போச்சுல்ல. இன்னைக்கு யோசிக்கிறோம், கஷ்டப்படுறோம், குந்துறோம், குதைக்கிறோம், ஐயோ போயிட்டாரு கலைஞர் போயிட்டாரு, நம்மளை புரட்சி கலைஞர் அவருக்கு அந்த பேர் அவருக்கு மட்டும் தான் பொருந்துங்கிறோம். என்னையா காசு காசு காசுன்னு இன்னைக்கு அதை நம்ம திருப்பி திருப்பி பார்க்குறோம், காசு காசுன்னு. உண்மையா சொல்றேன், கைதி ஒரு தப்பு பண்ணிட்டு உள்ள போற கைதி அவன் குடும்பம் என்ன பண்ணுன்னு சொல்லி குடும்பமே சேர்ந்து போய் அந்த குடும்பத்துக்கு தையல் மிஷின் கொடுக்கும். அவன் தான் நம்ம தப்பு பண்ணா, நீ எப்படி பொழப்ப அப்படின்னு அவன் குடும்பத்துக்கு தையல் மிஷின், அயன் பண்றது, தள்ளுவண்டி, எவ்வளோங்க சொல்றது, ஈடு இணையே கிடையாது. நம்ம வாழும் கடவுள்னு தான் நம்ம அவரை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு உண்மையாலுமே கடவுள் ஆயிட்டார். கண்டிப்பாக பார்க்க முடியல, அதான் உண்மை. இன்னைக்கு எங்களால் போக முடியல, அவ்வளோ பேர் அவங்க கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. சரி, நம்ம இங்கே திருச்சியில் நம்ம பன்முக கலைஞர் அமைப்பு சார்பாக நம்ம இங்கே மலரஞ்சலி செலுத்திட்டு நாளைக்கு இங்கேருந்து நம்ம எல்லாரும் கிளம்பணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு தான் இன்றைக்கி நம்ம வந்து மலரஞ்சலி செலுத்தியிருக்கோம். எங்களுக்கெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, இனிமே சினிமா துறையில் இப்படி ஒரு ஆள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, அரசியல் துறையில் வாய்ப்பே கிடையாது. அப்படி ஒரு நல்ல மனிதர் சேவை செய்யறதுல இதுமாரி ஒரு ஆள் இனிமேல் வருவாங்களா அப்படி நம்மளாம் ஏங்கணும். எங்களோட ஆசானா, எங்களோட தலைவரா எங்கள் அண்ணன் விஜயகாந்த் அவரை தான் வந்து நாங்கள் முன்னிலையில் வச்சு நாங்கள் அந்த பன்முக கலைஞரை வந்து நாங்கள் வந்து ஆரம்பித்தோம். அவரை மாதிரி செய்யணும், அவரை மாதிரி இருக்கணும் தான் நாங்கள் ஆரம்பித்தோம். இன்றைக்கி அவரே இல்லைங்கும் போது எங்களுக்கு பெரிய வருத்தமாக இருக்குது. ஆசா மாதிரி செய்ய முடியலனாலும் எங்களால் முடிஞ்சதை நாங்கள் உங்களுக்கு செய்வோங்கிறத இந்த பேட்டி வேலை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் ஒரு விஷயங்க, நல்லவனை ரொம்ப சோதிக்கிறீங்க. நமக்காக ரொம்ப கஷ்டப்பட்டார், அதான் உண்மை. ரொம்ப கஷ்டப்பட்டார். அவர் கஷ்டப்பட்டாலும் நம்மளாம் நல்லா இருக்கும்னு நினைச்ச ஆசை அவர். அதனால் எங்களுக்கு பெரிய வருத்தம். இது வந்து யாராலையும் ஈட என்று சொல்ல முடியாது. எங்களுக்கு வருத்தம் தான். அவ்வளோ வருத்தம்னா எப்படி சொல்கிறது? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கலைஞரும் நீ கஷ்டப்படுறான், மூளைக்கு மூளை. நீங்கள் தெரிஞ்சிருக்கும், நீங்கள் பார்ப்பீங்க, டிவியெல்லாம் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ பேர் வராங்க போகிறாங்க. சேவைங்க, அவ்வளோ நல்ல குணம் படைத்தவர். அவங்க குடும்பமே ஒரு பேட்டியில் கேட்டிருப்பாங்க, எப்படிங்க இந்த மாதிரி மண்டபம்லாம் போகுது, இதெல்லாம் பண்ணுது, வீட்டில் எப்படி இது பண்ணுறான்னு. கிராமத்துலேருந்து வந்தவங்க, அவங்களுக்கு தெரியும் நல்லது கெட்டது. இன்ன வரைக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருந்து அவரை வந்து பாதுகாத்து தாங்குறார் அம்மையார். அவங்களுக்கு மன வலிமையை கொடுத்து, அவங்க குழந்தைங்களுக்கு சக்தியை கொடுத்து, இவர் இழப்பு நமக்கே எப்படி இருக்குன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும், அதை வந்து அவங்களோட ஆன்மா சாந்தி அடையும்னு சொல்லி நான் வந்து ரொம்ப வருத்தத்தோடு தெரிவிச்சுக்கிறேன். வாய்ப்பு இருந்தால் எல்லோரும் சென்னை போய் ஆசா அவர்களை பார்த்து ஆசி பெற்றுக்குங்க. ரொம்ப நன்றி.